கருப்பன் உனக்காக வெற்றியை தர வந்து இருக்கும் போது நீ தட்டி கழித்து விடாதே. மிக பெரும் உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் மனநிலை என்னவென்று நான் அறிந்து விட்டேன். இனி அதற்கு ஏற்றாற்போல் காலமும் நேரமும் செயல்படும் காலம் வந்து விட்டது. நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் உன் வேலையை மாற்றியமைத்து உனக்கு நல்லதொரு முடிவாக நீ எதிர்பார்த்த உறவிடமிருந்து அவரே உன்னை தேடி வந்து பேசுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கிவிட்டேன். ஏனென்றால் நீ இத்தனை கண்ணீர் வடித்தும் இனியும் நம் அப்பனானவன் நம்ம ஐயனானவன் ஒன்றுமே பதில் சொல்லவில்லை என்று தானே நீ நினைத்து கொண்டு இருந்தாய். நான் தான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேனே, எப்போது வேண்டுமென்றாலும் இந்த தாயின் கரம் பற்றியது பற்றியதுதான், அதை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது என்று. அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கு நல்லதையும் தீமையும் இங்கு பிரித்தெறிவ தெரிவதில்லை. அதனால தான் சில மனக்குழப்பங்கள் உன்னுள்ளே இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த மனக்குழப்பத்தை நாம் தாண்டி வந்து விட்டோம் என்றாலே நமக்கான வெற்றியின் தருணத்தை பார்க்க தயாராகிவிட்டோம் என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, உன்னை வாழ்க்கையின் எந்த கடினமான சூழ்நிலையிலும் நீ என்னிடத்தில் வந்து கொண்டு இரு. உனக்கு நல்லதை செய்வதற்கும் உனக்கு நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கும் இந்த அப்பனானவன் நான் உனக்காக உன் துணை கொண்டு வந்திருக்கும் போது தருவது எக்காரணம் கொண்டும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. ஓட்டத்தையும் சாட்டத்தையும் முடித்து வைத்து உனக்கான நிலையான வாய்ப்புகளை அள்ளித்தந்து உனக்கான வெற்றிக்காக இந்த அப்பனானவன் கருப்பனானவன் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். நடக்க இருக்கும் நல்லதை இனி யாராலும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் சோதனை காலமெல்லாம் முடிந்து விட்டது. உன் வெற்றியை தடுப்பதற்கு இங்கு பல சூழ்ச்சி வலைகளும் மாய வலைகள் நடந்து கொண்டு இருந்தாலும் அந்த மாய வலைகளையும் சூழ்ச்சி வலைகளும் வெற்றி பெற வைத்துவிட்டு உனக்கு நல்லதை செய்வதற்காக இந்த அப்பனானவன் கருப்பனானவன் வந்து கொண்டு இருக்கும்போது திடீரென்று உனக்கு நம்ப முடியாத பேரதிசயம் நடக்கத்தான் போகிறது. நம் வாழ்க்கையா இப்படி மாறிவிட்டது, நமக்கான ஒன்றாய் இப்படி மாறிவிட்டது என்று நினைப்பின்றாய். அதைத்தான் நான் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லா தருணத்திலும் உனக்கு இப்படியே ஆகும் என்று நான் சொல்வதில்லை. இதைவிட மோசமான நிகழ்வுகளை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கையில் எடுப்பதற்கும்.
அப்படி நடக்கவில்லை, இப்படி நடக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. எப்படி ஆயினும் சரி, எனக்கான விஷயத்தை பார்த்து கொள்வது என் ஐயனாக இருக்கும் போது நான் எதற்கும் கவலைப்பட போவதில்லை என்று நினைத்துக்கொள். நடக்க இருக்கும் விஷயத்தை நல்லதாக நடத்தி தருவதற்குத்தானே இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். இனி ஏனும் சற்றும் யோசிக்காதே. உன் மனம் தளர்ந்து கொண்டு என்னென்னமோ நினைத்து கொண்டு இருக்காதே. உன் கவலைகள் எல்லாம் பறந்தோடும் தருணம் வந்து விட்டது. இனி உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் அமைதி மட்டும் கொள்வேனோ என்று கடந்து போனதை நினைத்தும் கடக்க முயல்கின்ற விஷயத்தை நினைத்தும் நீ உன் மனதோடு வருத்தம் கொண்டு இருக்காதே. எவ்வளவு விஷயமானாலும் சரி, எனக்கான காரியத்தை செய்து முடிப்பதற்கு என் கருப்பன் ஆசியை வழங்கியிருக்கும் போது எனக்கு நடக்க இருப்பது நல்லதாகத்தான் நடக்கும் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. உனக்கு உறுதுணையாக நீ நேசித்தவரை வர வைக்கப் போகும்போது உனக்கு முன்னால் சென்று நீ எடுத்துக்கொள்கின்ற காரியத்தில் உன் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு உனக்கான பாதையை தெளிவாக்குவதற்காக அவர் வந்து கொண்டு இருக்கும்போது சற்றும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு நாளைக்குத்தான் இவ்வளவு கவலையும் கண்ணீரோடும் இருந்து கொண்டு இருப்பது? எப்போதுதான் முடிய போகிறது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் தங்கமே, சற்றே பொறுமைக்கொள். உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பனே நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருப்பதை நினைத்து எல்லாம் உன் மனம் வருத்தம் அடையாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன் என்று மட்டும் நினைத்துக்கொள். உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே, அதன் பிறகும் எதற்காக சற்றும் நீ அங்கு என்ன செய்வது ஏது செய்வது என்று உன்னையே அங்கு மனம் வருத்தி கொண்டு இருக்கின்றாய். என்ன ஆனாலும் சரி என் குழந்தையே, சில நேரங்களில் உன் பிரச்சனை இடி இடித்தது போலத்தான் இருந்து கொண்டு இருக்கும். இன்னும் சில சமயத்தில் நிம்மதி என்ற சொல்லை மறந்து விடுகிறாய். இதனால் நீ தன்னம்பிக்கை இழந்துவிடும் சூழல்தான் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் மீளா துயரத்தில் தவிக்கின்ற போது உன் கருப்பன் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் கூடவே பயணித்து கொண்டு இருக்கின்றேன். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்து தர இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ கேட்பதை கேட்டுவிட்டு போ. உனக்கு தருவதை நான் தயாராகிவிட்ட பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் எதிர்கால வாழ்க்கையை கொஞ்சம் கவனத்தோடு செயல்படு. உன்னை தீயின் பிடியிலிருந்து காப்பாற்றி உன் வாழ்க்கையை வெற்றியின் பயணத்திற்காக அழைத்துச் செல்ல போகிறேன். எல்லாம் நன்மைக்கே என்று எல்லாவற்றையும் என் அப்பனானவன் கருப்பன் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றான் என்று நினைத்துக்கொள். உன் உள்ளத்தை ரணப்படும் விஷயங்களை அடித்து விரட்டத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். இனி என் குழந்தைகளிடம் நான் நிரந்தரமாக தங்கியிருக்கும் போது நீ எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இரு. உன் பக்கம்தான் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் நீ கலக்கம் கொள்ளாதே. காரணமில்லாமல் எந்த ஒரு காரியமும் இப்படி நடக்காது தெரியும் அல்லவா? அதன் பிறகும் ஏன் பயத்தை மட்டுமே முதல் எதிரியாக வைத்துக்கொண்டு உன் செயலை செய்து கொண்டு இருக்கின்றாய்? அந்த பயத்தையும் அச்சத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்றுதானே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதின் கலக்கத்தை நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தோடு செயல்படுத்துவதற்காக வந்திருக்கும் போது நடப்பதை பற்றி எல்லாம் உன் மனம் வருத்தி கொள்ளாதே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட எல்லாவற்றையும் என்னப்பன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எல்லாம் நல்லதாகத்தான் உனக்கு நடக்கப் போகிறது. உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே இருக்கின்றதோ என்று வருந்தாதே. நான் உனக்கான நேரத்தை வகுத்து கொண்டுதான் இப்பொழுது உன்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கின்றேன். விரைவில் நீ கேட்டது ஒன்று உன் கையில் கிடைக்கப் போகும் தருணம் வந்து விட்டது. இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் நிச்சயமாக உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே கொடுப்பத்தான் வந்திருக்கின்றேன். கலங்காதே, கவலைப்படாதே. சற்றும் மனம் தளர்ந்து கொண்டு என்ன செய்வதென்றறியாது கேட்ட விஷயத்திற்கு உனக்கு நல்லதொரு முடிவை தருவதற்காக நானே முழுவதுமாக உன் வாழ்க்கை முழுவதுமாக இங்கு பொறுப்பேற்று கொள்ளும் போது நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, பொறுமையாக சிறிது சிறிதாக நீ முன்னேறி கொண்டுதானே இருக்கின்றாய். அதன் பிறகும் ஏன் தடங்கள் வந்து விட்டது என்று நீயாகவே ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு இந்த ஐயன் கருப்பன் பொறுப்பேற்று கொள்ளும் போது நீ இங்கு கலங்குவதற்கு என்ன நடந்து ஆகிவிட்டது? உன் முடிவை உனக்கு பதிலாக உன்னப்பன் கருப்பன் எடுத்துக்கொண்டு இருக்கும் போது உனக்கு உனக்கு பதிலாக நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடக்கும். வெற்றியின் பக்கம் என் பிள்ளைகளை அமர வைப்பதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ சற்றும் யோசிக்காதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிலையாக குடியிருக்கும் தருணத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நீ நினைத்தது நினைத்த மாதிரிதான். நீ சற்றும் யோசிக்காமல் என் வழி வந்து கொண்டிரு. உன் வாழ்க்கையின் பாதையை உருவெடுத்து கொண்டு நான் உனக்கான பாதையை தெளிவாக்கி உன் எதிர்காலத்தை பிரகாசமாக வைத்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றி எல்லாம் உன் மனம் கலங்காதே. எவ்வளவு காலத்திற்கு என்று நினைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையை, உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியை நான் இப்பொழுது புரிந்துவிட்டேன். இனி நீ நினைக்கின்ற அளவிற்கெல்லாம் இல்லை. எத்தனை காரியங்கள் ஆனாலும் சரி, எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, அதை முழுமையாக முடித்து தருவதற்கு இந்த அப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதுதான் இங்கு நடக்கப் போகிறது. நான் செய்யும் ஒவ்வொரு செயலையும் நான் உன் வெற்றிக்காகத்தான் இங்கு செய்து கொண்டு இருக்கின்றேன். நடக்க வரும் காரியத்தை நினைத்து உன் மனதில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் என் தங்கமே, உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. எதை எப்படி செய்தால் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ, எதை உனக்கானதாக நான் தர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாயோ அதை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ வருத்தப்படாதே, நீ கலங்காதே. சற்றும் யோசிக்காமல் உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த அப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே நினைவில் கொள். உனக்காக நான் இருக்கின்றேன் உன்னோடு. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.